அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. மறுமையில் மக்கள் பரிந்துரை நாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி செல்லுதல். ஒரு நாள் விருந்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இறைச்சி கொண்டு வரப்பட்டது. அப்போது அவர்கள், அல்லாஹ் மறுமை நாளில் முந்தியவர்களையும் பிந்தியவர்களையும் ஒரே சமவெளியில் ஒன்று திரட்டுவான். அழைப்பவனின் குரலை அவர்கள் கேட்பார்கள். அனைவரின் பார்வைக்கும் அவர்கள் தென்படுவார்கள். சூரியன் அவர்களுக்கு அருகில் வரும் என்று கூறிவிட்டு ஷாபாத் என்னும் பரிந்துரை தொடர்பான ஹதீஸை கூறினார்கள். பிறகு அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். நீங்கள் அல்லாஹ்வின் தூதரும் பூமி